முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உனக்கு நெருக்கமான உறவினர் ஒருவர் மிகுந்த பிரச்சனையில் சிக்கி தவித்து கொண்டு இருக்கின்றார். அவரை நீதான் காப்பாற்ற வேண்டும் தங்கமே. யாரையும் நம்புவது சில நேரம் உன்னுடைய பலவீனமாக கூட இருக்கின்றது. உன்னை பயன்படுத்தி உன்னிடம் காரியம் சாதிக்க சிலர் முயல்கின்றன. எது உன் பலம், எது உன் பலவீனம் என்று தெரிந்து கொள். எல்லாவற்றையும் கேள், ஆனால் பதில் கூறாது. அமைதியாக அதை பற்றி சிந்தித்து பார், உண்மை விளங்கும். உனக்கு எதிராக யார் என்ன செய்தாலும் அவர்களிடமிருந்து உன்னை நான் காப்பேன். உன்னிடம் திரும்பவும் கூறுகின்றேன், மனதை எப்போதும் இறுக்கமாக வைத்து கொள்ளாதே.
நீ வேண்டிய பிரார்த்தனைகள் உனக்கு கிடைக்க வேண்டும் என்றால் உன் மனதில் உள்ளுக்குள்.
உள்ளுக்குள் சந்தோஷம் இருக்க வேண்டும். நீ மனதால் உன்னை மகிழ்ச்சியாக வைத்துக்கொண்டு எந்த காரியம் செய்தாலும் அது நிச்சயமாக வெற்றி அடையும். புரிந்து கொள். மனதளவில் நிறைய பாரங்களை சுமந்து கொண்டு இருக்காதே. இப்பொழுது உன் உறவினர் ஒருவருக்கு மிக பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கொண்டு தவிக்கின்றார். உன்னால் மட்டுமே அவரை காப்பாற்ற முடியும் தங்கமே. நம்பிக்கையோடு செல். முதலில் சென்று அவரை காப்பாற்று. நடந்தவையெல்லாம் உனக்குத்தான் தெரியும். அவர்களிடம் உண்மையை உரைத்து உன் உறவினை காப்பாற்றி வா தங்கமே. நம்பிக்கையோடு தைரியமும் உனக்குள் இருந்தால் நீ நினைத்தது எல்லாம் ஒவ்வொன்றாக நடக்கும். உனக்குள் ஏற்படும் பயம் உன் செயலை பாதிக்கின்றது. உன் எதிர்காலத்தை பற்றிய எந்த ஒரு பயமும் வேண்டாம். உன் கடந்த காலத்தில் நான் இல்லை, உன் எதிர்காலத்தில் நான் நிச்சயமாக இருப்பேன். என் அருள் உனக்கு எப்பொழுதும் உண்டு. எனவே எதிர்காலம் குறித்து எந்த பயமும் வேண்டாம். நம்பிக்கையோடு நீ அவரை காப்பாற்று. நான் உனக்கு துணையாக நிற்கின்றேன். பொய்மையும் வஞ்சகமும் சூதும் களவும் உள்ள மனிதர்களாய் இருந்தால் அதை பற்றி நீ கவலை கொள்ள வேண்டாம். அவர்களால் உனக்கு தீங்கு விளையுமே என்று நீ பதற்றமும் கொள்ளாதே. அப்படியே அவர்களால் தீமை விளைந்தாலும் அதை பற்றி நீ ஒன்றும் யோசிக்காதே. ஏனென்றால் உனது கெட்ட நேரத்தில்தான் அப்படி ஒரு தீமை வருமே தவிர அந்த தீமை உன்னை ஒன்றும் செய்யாது. நீ செய்த இறை வழிபாடு, பூஜைகள், என் மேல் நீ கொண்ட நம்பிக்கை, இது அனைத்தும் உன்னை கவசம் போல் காக்கும்.
நீ மட்டும் எப்பொழுதும் இறை நாமத்தை கூறிக்கொண்டே இரு. தொடர்ந்து உன் பணிகளை நீ செய் தங்கமே. உனக்கு எதிராக செயல்படுவது எந்த விதியாக இருந்தாலும் அதை தவிடு பொடியாக்கி விடும் என்னுடைய பார்வையால். அதனால் தைரியமாக உன் உறவினை காப்பாற்ற புறப்படு. உனக்கு முன் நான் அங்கு நிற்கின்றேன். யாமிருக்க பயமேன். ஓம் முருகா.